கண்டி நகரில் உள்ள ஒரு வாகன விற்பனையகத்திலிருந்து 7 மில்லியன் மதிப்புள்ள வேனை திருடி மாத்தளை பல்லைபொலவில் உள்ள ஒரு கடையில் அடகு வைத்து அந்த பணத்தை பயன்படுத்தி ஒரு சூப்பர் மோட்டார் சைக்கிளை வாங்க தனது காதலியோடு வீடு திரும்பும் போது சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். கண்டி தலைமையக காவல்துறையின் குற்றப்பிரிவுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நடத்தப்பட்ட நீண்ட விசாரணையின் போது கண்டி DS Senanayake தெருவில் உள்ள ஒரு உணவகத்தில் பணியாளராக பணிபுரிந்த மாத்தளை மடிப்பொலவைச் சேர்ந்த 32 வயதுடைய ஒருவர் கைது செய்யப்பட்டார். DS Senanayake தெருவில் உள்ள ஒரு வாகன விற்பனையகத்திற்குள் கடந்த 22ஆம் திகதி இரவு நுழைந்த சந்தேக நபர் விற்பனையகத்திலிருந்து ஒரு டொயாட்டோ நோவா வேன் மற்றும் அதனோடு தொடர்புடைய ஆவணங்களை திருடியுள்ளார். சந்தேக நபர் மாத்தளை பல்லேபொல பகுதியில் உள்ள ஒரு அடகு தரகரிடம் 1.5 மில்லியன் ரூபாவுக்கு வேனை அடகு வைத்து அந்த பணத்தில் ஒரு நவீன மோட்டார் சைக்கிளை வாங்கியுள்ளார். தான் பணிபுரிந்த அதே உணவகத்தில் பணியாளரான தனது காதலியோடு பயணம் செய்யும் போது போலீசாரால் கைது செய்யப்பட்டார்.